காமாட்சி அக்கா, ஏன் நேற்று நீங்கள் கோயில் போகும்போது எங்களை கூப்பிடவே இல்லை?
அது வேற ஒன்றும் இல்லை சின்ன பொண்ணு, நம்மளெல்லாம் கூட்டிகிட்டு போனால் செலவாயிரும்ல, அதனால தான் நம்மளெல்லாம் கூப்பிடாம அவங்களா போயிட்டு வந்திருக்காங்க. இந்த விஷயத்தை நீ இப்படியே விட்டுறாத சின்ன பொண்ணு, இப்படியே விட்டுறாத, இது நம்மளோட உரிமை. கேளு கேளு.
நீங்கள் உங்கள் வாயை மூடுங்க. இவங்க அப்படியே எங்கே போனாலும் எங்களை கூட்டிகிட்டு போகிற மாதிரி தான். அவங்களாச்சும் எங்கே போனாலும் சொல்லிட்டு போவாங்க, அதனால அவங்ககிட்ட கேட்குறேன். நீங்களாம் எங்கே போனாலும் திருட்டுத்தனமாக போயிட்டு திருட்டுத்தனமாக வர ஆள். நீங்களாம் இந்த இடத்துல வந்து பேசவே கூடாது சொல்லிட்டேன்.
இஹி, என்ன சின்ன பொண்ணு நீ ஏன் இப்படி சொன்னா எப்படி? அக்கா உன்னை விட்டுட்டு என்னைக்கு எங்கே போயிருக்கே சொல்லு? எங்கேயுமே நான் உன்னை விட்டு போனதே இல்லை. ஏதோ ஒரு தடவை கல்யாண வீட்டுக்கு போனேன், ஒரு தடவை காது குத்துக்கு போயிருக்கேன், ஒரு தடவை கோயிலுக்கு போயிருக்கேன், அப்புறம் ஒரு தடவை ஸ்வீட் கடைக்கு போயிருக்கேன். இந்த மாதிரி ஏதோ ஒரு சில இடத்துக்கு ஒன்று விட்டுட்டு போயிருப்பேன், அவ்வளோதான்.
அதான் ஒரு தடவை ஒரு தடவைன்னு எல்லா தடவையும் விட்டுட்டு போயிட்டீங்களே, அப்புறம் என்ன? ஆளையும் மண்டையும் பாரு, நல்லா பேச வந்துடுவாங்க. பேசாமல் வாயை மூடிட்டு இருங்க. நான் என்ன உங்கள்கிட்ட கேள்வி கேட்டேன்?
சரி சரி சின்ன பொண்ணு, கோவப்படாத. இப்படி பாசமாக முதையே நீ சொல்லியிருந்தேனா அக்கா வாயே திறந்திருக்க மாட்டேல.
அந்த பயம் இருக்கட்டும், வாயை மூடுங்க. ஆமாம் காமாட்சி அக்கா, உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஏன் நேற்றுலேருந்து ஒரு மாதிரியாகவே இருக்கீங்க? ஏதோ யோசிச்சுக்கிட்டே இருக்க மாதிரி இருக்குது.
அப்படியா? எங்க பாப்போம். மூஞ்சியை பார்த்தா அப்படிதான் இருக்கு, ஆனால் உண்மையிலே யோசிக்கிறாங்கன்னு தெரியலையே. பரவாயில்ல, என்கிட்ட சொல்லுங்கக்கா, எதுவாக இருந்தாலும் நான் தீர்த்து வைக்கிறேன்.
ஆமாம், இவங்க தீர்த்து வச்சு கிழிச்சிருவாங்க. கொஞ்ச நேரம் நீங்கள் சும்மா இருந்தீங்களே உங்களுக்கு இருக்க பிரச்சனை பூரா சரியாக போயிடும். இப்போ தான் நான் அவ்வளோ திட்டு திட்டுனேன். மண்டையில் ஒன்றுமே இல்லையா உங்களுக்கு?
இவ ஒருத்தி எல்லாரும் முன்னாடி நம்மளை டேமேஜ் பண்ணிக்கிட்டே இருப்பா. அது ஒன்றும் இல்லை சின்ன பொண்ணு, எனக்கு ஒரு தங்கச்சி இருக்கா, அவளை பார்த்தேன்.
என்னது, உங்களுக்கு தங்கச்சி இருக்காங்களா? என்ன இத்தனை நாளாக சொல்லவே இல்லை? நான் உங்கள் அம்மாவை கூட பார்த்துருக்கேனே, அவங்களும் என்கிட்ட எனக்கு இன்னொரு மக இருக்காங்கன்னு சொன்னதே இல்லை. உங்கள் சித்தி மக பெரியம்மா மகளாக்கா?
அப்படியெல்லாம் இல்லை சின்ன பொண்ணு, அவ என் சொந்த தங்கச்சி தான், என் கூட பிறந்தவ, என்னைய மாதிரியே இருப்பா பார்க்கறது கூட.
அப்படியா? ஆனால் நீங்கள் இத்தனை வருஷமாக என்கிட்ட எதுவுமே சொன்னது இல்லையேக்கா. சரி, இப்போ எப்படி நீங்கள் திடீர்னு அவங்கள பார்த்தீங்க? அவங்க இத்தனை வருஷமாக எங்கே இருந்தாங்க?
காமாட்சி அக்கா, நீங்கள் என்னக்கா சொல்கிறீங்க? உங்களுக்கு தங்கச்சி இருக்காங்களா? நான் உங்களை இங்கே ரொம்ப நாளாக பார்த்துட்டு தானே இருக்கேன், ரொம்ப வருஷமா. ஆனால் உங்கள் தங்கச்சியை பற்றி நான் கேள்விப்பட்டதும் இல்லை, நீங்கள் சொன்னதும் இல்லை. என்ன இப்படி சொல்கிறீங்க? ஆமாம் சொர்ணா, எனக்கு ஒரு தங்கச்சி இருக்கா, என் கூட ஒட்டி பிறந்தவ, பார்க்குறதுக்கு அப்படியே என்ன மாதிரியே இருப்பா. போடு போடு, சூப்பரே. அப்போ உங்கள் வீட்டில் குழம்பு கிடைக்கலன்னா அவங்க வீட்டுக்கு கூட்டி போயிட வேண்டியதான். சரி, அவங்க இந்த ஊரா இல்லை வேறு ஊரில் இருக்காங்களா இப்போ?
எப்படி திங்கிறதுக்குன்னே சுற்றுறாங்க பாரு. நானே சாப்பாடு நல்லா தான் சாப்பிடுவேன், என்னையெல்லாம் மிஞ்சிருவாங்க போல். Excuse me madam, Rani madam, கொஞ்ச நேரம் நீங்கள் சும்மா இருந்தீங்கன்னா தான் அவங்க என்ன நடந்துச்சுன்னு சொல்லுவாங்க.
ஓகே ஓகே சின்ன பொண்ணு, நீ சொல்லி நான் அமைதியாக இல்லாமல் இருப்பேனா? அமைதியாக இருந்துடுறேன். ஆனால் சின்ன பொண்ணு, அக்காவை இப்படி ஓயாமல் சவுடால் பண்ணுற வேலையில வச்சுக்காத, அக்காவுக்கு பிடிக்காது, திடீர்னு அடிச்சு போடுவேன்.
அடிப்பாங்களாமே, அடிப்பாங்க. நான் யாருன்னு தெரியும்ல சின்ன பொண்ணு. என் அடி உங்களுக்கு தெரியுமே, எத்தனை தடவை வாங்கியிருக்கீங்க. அப்படி இருந்தும் தைரியமாக என்கிட்ட இப்படி நீங்கள் பேசுகிறீங்க என்ன?
அப்படி இல்லை சின்ன பொண்ணு, நான் தப்பு பண்ணி நீ திட்டும்போது அக்கா அடி வாங்குவேன். ஆனால் இப்படி நீ சும்மா சும்மா என்கிட்ட சொல்லிட்டு இருக்கதா அக்கா கொஞ்சம் கோவம் வருது பார்த்துக்க. அதனால கொஞ்சம் நீ அமைதியா இரு. இங்கே பாரு ராணி, சின்ன பொண்ணு, ரெண்டு பேரும் அமைதியா இருங்க. அவங்களும் ஏதோ சொல்ல வராங்க, சொல்ல விடாமல் ரெண்டு பேரும் சேர்ந்து சண்டை போட்டுட்டு கிடக்காளுங்க. ரெண்டு பேரும் வாயை மூடுங்க கொஞ்ச நேரத்துக்கு. பாத்தியா சொர்ணாக்கா சொன்னது கேட்டுச்சா? அமைதியாக இருக்கணுமா, அமைதியா இரு கொஞ்ச நேரத்துக்கு, நம்ம சண்டையை அப்புறம் வச்சுக்கலாம்.
இந்த பேச்சுவார்த்தையெல்லாம் முடியட்டும், உங்களுக்கு அடியை மட்டும் கேளுங்க.
பாவி நிஜமாவே அடிச்சு போடுவாளோ? நம்மளும் ரொம்ப ஓவராக தான் பேசிட்டோம் போலயே. சரி, நம்ம சின்ன பொண்ணு தானே, அப்புறமா பேசி சமாளிச்சுக்கலாம். அட காமாட்சி அக்கா, என்னதான் நடந்துச்சுன்னு சொல்லுங்களேன். எல்லாரும் சுற்றி உட்கார வச்சு நீங்கள் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க, சொல்லுங்க. சத்யாக்கா இப்போ ஒரு 4 வயசு இருக்கும் சின்ன பொண்ணு. அப்போ தான் என் தங்கச்சிக்கு நாங்கள் மாப்பிள்ளை பார்த்துட்டு இருந்தோம். அப்போ அவள் ஏதோ ஒரு பையனை லவ் பண்ணியிருக்கா. அந்த பையனை எங்ககிட்ட சொல்லவும் இல்லை. விடிஞ்சா கல்யாணம். அவன் பாட்டுக்கு ஓடி போயிட்டா. எங்கள் அம்மாவுக்கு ஏற்கனவே உடம்பு சரியில்லை சின்ன பொண்ணு. அப்போலாம் இப்போ தான் ஏதோ கொஞ்சம் பரவாயில்லாம இருக்காங்க. இவளால் கூட கொஞ்சம் முடியாமல் போயிடுச்சு. இவளை தேடி நாங்கள் சுத்தாத இடமே இல்லை, எங்கேயுமே எங்களுக்கு கிடைக்கவே இல்லை.
அப்புறம்
அப்புறம் என்ன, இவளை நினச்சி எங்கள் அம்மா அழுகாத நாளே இல்லை. அழுதுகிட்டே இருந்தாங்க. எங்கே போனா என்ன ஆனா ஒன்றுமே தெரில. ஒரு 2 வருஷம் 3 வருஷம் சென்றாச்சும் ஒரு ஃபோனாச்சும் அடிச்சிருக்கணும்ல, ஒரு ஃபோன் கூட அடிக்கலை. நானும் எங்கள் அம்மாவும் ஒரு 5-6 வருஷத்துக்கு மேலே இவளை தேடி இருப்போம் சின்ன பொண்ணு.
ஏன்க்கா அத்தனை வருஷம் தேடுனீங்க? அவங்க கையில் ஃபோன் இருந்திருக்கும்ல.
அப்பாவுக்கிட்ட ஃபோனெல்லாம் இல்லை சின்ன பொண்ணு. அவள் அதுக்கப்புறமா தான் ஃபோன் வாங்கியிருப்பா போல. ஃபோன் வாங்கினதுக்கப்புறமாச்சும் எங்களுக்கு ஒரு ஃபோன் அடிச்சிருக்க கூடாதா? என் ஃபோன் நம்பர் எல்லாம் அவளுக்கு தெரியும். ஆனால் ஒரு ஃபோன் கூட எங்களுக்குலாம் அடிக்கலை. அவள் எங்களுக்கு ஃபோன் பண்ணுவா, நாங்கள் நம்பர் கூட மாற்றலை தெரியுமா? என்கிட்ட அதே நம்பர் தான் இன்னமும் இருக்குது. ஓ ஐ சி. ராணி காமெடி இல்லை, நிஜமாவே என்கிட்ட அந்த நம்பர் தான் இன்னமும் இருக்குது. ஓகே ஓகே, நானும் ஒன்றும் காமெடியெல்லாம் பண்ணல. இங்கிலீஷில் பேசினா உங்களுக்கு ஒன்றும் புரியவும் மாட்டேங்குது. பேசுங்க பேசுங்க. ஐயோ சாரி, சொல்லுங்க சொல்லுங்க. அதான் சின்ன பொண்ணு, அப்போ காணாம போனவ முந்தா நாள் பஸ் ஸ்டாண்டில் சத்யா பஸ் ஏறும்போது பார்த்துருக்கா. அவள் நான் நினச்சி இவளை கூப்பிட்டு கேட்டிருக்கா, அம்மா எங்கே இங்கே வந்திருக்கீங்கன்னு. அப்போ தான் இப்போ நான் உங்கள் அம்மா இல்லைம்மா சித்தி அப்படின்னு சொல்லி என் பேரெல்லாம் சொல்லவும் அவள் சொல்லியிருக்கா நான் உங்கள் சித்தின்னு சொல்லி.
சரி, இந்த விஷயம் உங்களுக்கு எப்படி தெரிஞ்சிச்சு?
அதான் சின்ன பொண்ணு, சத்யா அங்கேருந்தே எனக்கு ஃபோன் பண்ணா. அம்மா சித்தின்னு சொல்லி வந்திருக்காங்க, பார்க்க உங்களை மாதிரி இருக்காங்க, இங்கே வாங்கன்னு சொல்லி ஃபோன் பண்ணா. போய் பார்த்தா என் தங்கச்சி. எனக்கு அவளை திட்டுறதா இல்லை என்ன நடந்துச்சுன்னு கேட்குறதான்னு ஒன்றுமே புரியல. ஆசை ஒரு பக்கம் இருந்தாலும் சின்ன பொண்ணு, எனக்கு அவன் மேலே அதிகமாக கோவம் தான் இருந்துச்சு. அதனால தான் பிடிச்சி நல்லா கத்தி விட்டுட்டேன், எதுக்கு இப்படி பண்ண வச்சேன்னு சொல்லி. இப்போ வந்து எதுக்கு என் பொண்ணுக்கிட்ட நீ வந்து நான் தான் உன் சித்தி அப்படிலாம் சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி திட்டிட்டேன். அப்புறம் மனசு கேட்கல. அப்புறம் அன்றைக்கி நைட்டு பூரா உட்காந்து சரி ஏன் இப்படி திட்டணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனால் அவன் முகத்தை பார்த்தோன்னே திட்டணும் தான் சின்ன பொண்ணு தோணுது எனக்கு.
யாராக இருந்தாலும் திட்டணும் தான்க்கா தோணும். ஆனால் அவங்களும் பாவம் தானே, இத்தனை வருஷம் சென்று உங்களை பார்த்துருக்காங்க, எதுக்கு அப்படி திட்டுனீங்க?
நான் வேணும்னு திட்டலை சின்ன பொண்ணு, எனக்கு அவளை பார்த்த உடனே கோவம் தான் வந்துச்சு. இப்படி நாங்கள்கிட்ட எதுவுமே சொல்லாமல் தனியாக விட்டுட்டு போயிட்டாளேன்னு. அப்புறம் நேற்று கோயிலுக்கு வேற போனோமா, அங்கேயும் அவள் வந்துட்டா. நாங்கள் கரெக்டாக சாமியெல்லாம் கும்பிட்டு வந்து குளத்துக்கிட்ட உட்காந்துருந்தோம். பார்த்தா அவள் வந்துட்டா. எனக்கு என்ன பண்ணுறேனே தெரில. எனக்கு மறுபடியும் அவளை பார்க்கவும் கோவம் தான் வந்துச்சு. அவள் பாட்டுக்கு போயிருந்தா கூட அவளை நான் திட்டியிருக்க மாட்டேன். வந்து என்கிட்ட நீங்கள் எப்படி இருக்கீங்க, மாமா எப்படி இருக்காரு, பிள்ளைக்கு எப்படி இருக்குன்னு விசாரிச்சுக்கிட்டு இருந்தேன். அதான் உனக்கு இதெல்லாம் தேவையா அப்படி இப்படின்னு திட்டினேன். ஆனால் சின்ன பொண்ணு, அவளுக்கு மூத்தவே ஒரு பையனா அழகாக இருந்தான். நான் பார்த்துட்டு நான் தாப்பா உங்கள் பெரியம்மா அப்படிலாம் சொல்லிட்டு வந்தேன் தெரியுமா.
ஓஹோ, அவங்க அம்மாவை பார்த்து திட்டுவீங்க, அந்த பையனை கொஞ்சிட்டு வந்திருக்கீங்க.
அதானே, இதெல்லாம் கொஞ்சம் கூட நியாயமே இல்லை. நீங்கள் ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் வாயை மூடிட்டு இருங்க. அவங்களுக்கு தான் தெரியும் அவங்களோட வீட்டு சூழ்நிலைமை என்னன்னு. அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு தேடி இருப்பாங்க. அதனால தான் அந்த கோவத்தை பூரா இப்போ அவங்க மேலே அவங்க தங்கச்சி மேலே வச்சு காட்டுறாங்க. விடுங்க, கொஞ்ச நாள் எதுவாக இருந்தாலும் சரியாயிரும். ஆமாம் சொர்ணா, நீ சொல்கிறது சரிதான். எனக்கு அவளை தேடுனது, அவள் எங்ககிட்ட சொல்லாமல் போனது, இந்த எல்லா கோவமும் சேர்த்து வச்சு தான் நான் அவளை திட்டிட்டேன். ஆனால் திட்டிட்டு எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்துச்சு. அதனால தான் இப்படியே இருக்கே ஒரு மாதிரியாகவே.
சரி விடுங்கக்கா, இதெல்லாம் சகஜம் தானே, இதனால் என்ன இருக்க போகுது, விடுங்க விடுங்க.
ஆனால் பரவாயில்ல சின்ன பொண்ணு, கோயிலேருந்து வந்ததும் சத்யா வித்யாவும் என்ன நடந்துச்சுன்னு கேட்பாருங்கன்னு பார்த்தேன். ரெண்டு பேரும் அவ்வளோவா எதுவும் கேட்டுக்கல. சத்யா மட்டும் அன்னைக்கு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வந்து பார்த்துட்டு வந்ததுனால சாயங்காலம் போல் என்கிட்ட கேட்டா என்னாச்சுன்னு. ஆனால் இப்போதைக்கு உன்கிட்ட எதுவும் சொல்ல முடியாதுன்னு சொல்லவும் அவளும் அமைதியாக இருந்துட்டா. நான் கூட ரெண்டு பேரும் கேட்டு நச்சரிப்பாங்க நினச்சேன், எதுவும் கேட்கல.
சரி சரி விடுங்கக்கா, இதையே போட்டு மனசை குழப்பிக்காதீங்க, விடுங்க.
ஆமாம் ஆமாம், அதெல்லாம் விடுங்க. இன்னைக்கு என்ன சமைச்சிங்க? ராணி, நீ சுற்றி சுற்றி சோத்துக்கு தான் வருவியா? நான் சாம்பார் தான் வச்சேன். ஏ ராணி, உனக்கு வேணுமா? சாம்பாரா? சாம்பார்லாம் வேணாம். நீங்கள் ஏதாச்சும் மீன் குழம்பு கறி குழம்பு வச்சுருப்பீங்கன்னு நினச்சி கேட்டேன். இப்படி சாம்பார் வச்சுட்டு சாம்பார் வேணுமான்னு கேட்குறீங்க, அதெல்லாம் எனக்கு வேணாம்.
மேடம் அப்படியே வாங்கி கொடுத்த மாதிரியே சொல்லுவாங்க.
இது வேணாம் அது வேணான்னு.
சரி காமாட்சி அக்கா, நானும் அப்படியே கிளம்புறேன். ஏன் சொன்னா கொஞ்ச நேரம் இருந்துட்டு போனால? இல்லைக்கா, நான் போனால் தான் பால்லாம் கலந்து சாயங்காலத்துக்கு ஊற்ற முடியும். நிறைய வேலை இருக்குது, நான் போயிட்டு வரேன், அப்புறமா பார்க்கலாம். சரி சொன்னா, அப்போ பார்த்து போயிட்டு வா. நானும் அப்போ வீட்டுக்கு கிளம்புறேன்.
ஆமாம் ஆமாம், நானும் போயிட்டு வரேன். என் மாமியார் இந்நேரம் கத்திக்கிட்டு கிடக்கும்.
எல்லாரும் போயிட்டா அப்புறம் நான் மட்டும் இங்கே உட்காந்து என்ன பண்ணுறது?
உட்காந்து செவுத்துக்கிட்ட பேசிக்கிட்டு இருங்க, நாங்களாம் கிளம்புறோம். பாய் ராணி அக்கா, தனியாக உட்காந்து செவுத்துக்கிட்ட பேசுங்க. பாய் பாய்.
திமிர் பிடிச்சவ. எல்லாரும் எஞ்சி போயிட்டா நான் மட்டும் இங்கே உட்காந்து எப்படி செவுத்துக்கிட்ட பேச முடியும்? அறிவே இல்லை இவளுக்கு கொஞ்சம் கூட. நானும் கோவமா எங்கள் வீட்டுக்கு போகிறேன்.
போங்க போங்க, உங்களை யாரும் இங்கே இருக்க சொல்லலை.
ஐயோ, எவ்வளோ பெரிய வீடு! ஆமாண்டா, பெரிய வீடாக இருக்குல்ல நம்ம அத்தை வீடு. ஆமாம் எலிவாலு, பெரிய வீடாக தான் இருக்கு. இங்கே பாரு, நான் நல்ல மூடில் இருக்கேன். எலிவாலு எலிவாலுன்னு இங்கேயும் பேரை பரப்பி விட்றாம அமைதியாக நில்லு. இங்கே பாருங்க எலிவாலு, எங்கே போனாலும் உங்கள் பேர் எலிவாலு தான். சும்மா இங்கே என் பேரை பரப்பாத, அங்கே என் பரப்பா, எங்கே என் பேரை பரப்பாதன்னா நீங்கள் சொல்லக்கூடாது, புரியுதா? அமைதியாக நீங்கள் நில்லுங்க. ஏய், ரெண்டு பேரும் அமைதியாக நில்லுங்க. வெளியே ஒரு இடத்துக்கு வந்திருக்கோன்ற மண்டையில் ஏதாச்சும் இருக்கா? அமைதியாக நில்லுங்க ரெண்டு பேரும். மாமி, நீ சொன்னால் நான் கேட்பேன், அதனால் நான் அமைதியாக நிற்கிறேன். முதல்ல இப்படி நிற்கிறத விட்டுட்டு நார்மலாக நில்லு. பார்க்குறவங்க இந்த பயலுக்கு காக்கா வலிப்பு வந்துருச்சோன்னு நினைக்க போகிறாங்க. அமைதியாக நில்லு. மம்மி, என்ன மம்மி, எப்பவும் நீயும் நானும் சேர்ந்து இவ்வளோதானா கலாய்ப்போம்? இப்போ என்ன நீ என்ன கலாய்க்க ஆரம்பிச்சிட்ட? கொஞ்ச நேரத்துக்கு அமைதியாக நில்லு, சொல்கிறத கேள்றா. போங்க மம்மி, நான் உங்க கூட டூவெல்லாம் அப்புறம் போட்டுக்கலாம், அமைதியாக நில்லு.
அக்கா அக்கா,
அடடே வந்துட்டியா? வா வா, உனக்காக தான் இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஏன்டா இவ்வளோ நேரம்? காலையிலே வர சொன்னேர வெள்ளனே.
இந்த பிள்ளைகளை கிளப்பி கூட்டிட்டு வரதுக்கு இவ்வளோ நேரம் ஆயிடுச்சுக்கா.
சரி சரி, இவங்க ரெண்டே தான் பசங்களா? எனக்கு எதுவுமே சொல்லாமல் இருந்துக்கிட்டேல வெளிநாட்டில் போய் நீ.
நான் என்ன வேணும்னேவாக்கா இருந்தேன். எல்லாரும் எங்கள் மேலே கோவத்தில் இருந்தீங்க. என்ன பண்ணுறதுன்னு வேறு வழி தெரியாமல் அங்கேயே இருந்தேன். எனக்கு மட்டும் என்ன ஆசையா உங்கள் எல்லாரையும் விட்டுட்டு அங்கே போய் இருக்கணும்னு.
சரி சரி, அதெல்லாம் விட்றா. இப்போ நீ இங்கே வந்துட்டேல, எனக்கு அதுவே போதும்.
சரி, மாமா எங்கக்கா?
அவர் உள்ளதாண்டா இருக்காரு, இரு நான் கூப்பிட்றேன். ஏங்க ஏங்க, என் தம்பி வந்துட்டா, வாங்க.
இருமா, இந்த வந்துடுறேன்.
சீக்கிரம் வாங்குங்க.
ஆ ஆ ஆ.
இப்போ வந்துடுவாரா?
சரிக்கா விடு, மாமா பொறுமையாக கூட வரட்டும்.
வாங்க மச்சான் வாங்க. என்ன இத்தனை வருஷமா இங்கிட்டு வர்றதே இல்லை, அப்படியே வெளிநாட்டிலே செட்டில் ஆயிட்டீங்க போல.
அப்படிலாம் இல்லை மச்சான்.
சரி சரி.
ஆமாம், என்ன நீங்கள் ஒரு சுற்றி இழைச்சிட்டீங்க போல.
ம் ம் எந்த பக்கத்துல இருந்து பார்த்தாலும் இவரை பார்த்தா இழைச்ச மாதிரி தெரியல. நம்ம அப்பாவுக்கு என்ன, அவங்க அக்கா வீட்டுக்கு ஒரு லூசு பிடிச்சிருச்சோ? ஒருவேளை எக்ஸைட்மெண்ட் தாங்க முடியாமல் மெண்டலாக இருப்பார் போல. சரி, என்ன பண்ணட்டும், நமக்கு என்ன, நாம வாட்டுக்கு வேடிக்கை பார்ப்போம். ஆனால் திடீர் திடீர் நம்ம அப்பா பேசுகிற சீரியஸான டைலாக் கூட நமக்கு சிரிப்பு தான் வருது. என்ன பண்ணுறது?
நல்லா கேளுங்க மச்சான், உங்கள் அக்கா ஒழுங்காவே சமைச்சே போட மாட்டேங்கிறா.
ஏங்க, நான் உங்களுக்கு ஒழுங்காக சமைச்சு போடலையோ? என்ன இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க என் தம்பிக்கிட்ட? அவன் என்ன நினைப்பான்?
உண்மையாக தானே சொல்கிறேன் உன் தம்பிக்கிட்ட, நீ ஒழுங்காவே சமைச்சு போட மாட்டேங்கிற, டேஸ்ட்டாகவே இல்லை.
அப்பா சரி, இன்னையிலேருந்து இனிமேல் நீங்கள் சமைங்க.
சரி அக்கா விடு. அவர் மனுஷனுக்கு பாவம் உண்மை சொல்கிறது கூட அவருக்கு பாவம் இங்கே உரிமை இல்லாமல் போச்சு. விடு விடு. நீ சின்ன வயசுலேருந்து எப்படி சமைப்பன்னு எனக்கு தெரியாதா? அவர் சொல்லி தான் தெரியணுமா என்ன?
இங்கே பாரு, ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு இப்படிலாம் பேசுகிற வச்சுக்காதீங்க. என் சாப்பாடை நீ இப்போ சாப்பிட்டு பாடுறா எப்படி இருக்குன்னு. சூப்பராக சமைச்சு கொடுத்துட்ருக்கேன். இவர் சும்மா என்னை குறை சொல்லிக்கிட்டே இருப்பார்.
சரி நீ அதெல்லாம் விடு. என் மருமகன் எங்க? அவரை காணா.
அவன் மேலே இருப்பான்டா, நீ வந்ததே அவனுக்கு தெரிஞ்சிருக்காது. இரு, நான் போய் அவனை கூட்டிகிட்டு வந்துடுறேன்.
நீ போயெல்லாம் ஒன்றும் கூப்பிட வேணாம். ஒரு ஃபோன் யாராச்சும் அடித்து கூப்பிடுங்க, கீழே இறங்கி வர போகிறாரு. இதுக்கு எதுக்கு போய் கூப்பிடணும்?
சரி இருங்க மச்சான், நான் ஃபோன் அடித்து கூப்பிட்றேன்.
ஆ கூப்பிடுங்க மாமா. ஃபோனில் பாவம் தம்பியோட குரலை கேட்டது. அவர் நேரில் பார்க்கணும் போல் இருக்குது. சீக்கிரம் ஃபோன் அடித்து கூப்பிடுங்க.
ஆ இருங்க இருங்க, நான் கூப்பிட்றேன். ஹலோ ராகுல், கீழே இறங்கி வாப்பா, உங்கள் மாமா வந்துட்டாரு, சீக்கிரமா வா.
ஆ இருங்கப்பா வரேன்.
சரி சரி, சீக்கிரம் இறங்கி வாப்பா.
சரிப்பா நீங்கள் வைங்க, நான் வரேன்.
ஆ ஆ
மாப்பிள்ளை என்ன சொல்கிறாரு?
இந்தா இறங்கி வர்றானா, அதான் சரின்னு சொல்லிட்டு ஃபோன் கட் பண்ணிட்டு இப்போ வந்துடுவான்.
ஆ சரி மாமா, சரி மாமா.
பாப்பா ராகுல், உங்கள் மாமா உனக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. இவன் தான் என்னோட மகன், ஒரே பையன்தான் எங்களுக்கு, உங்களுக்கு தெரியும்ல?
ஆ தெரியும் மாமா. ஆனால் இந்த சிகப்பு சட்டை போட்டிருக்க பையனா இல்லை இந்த ப்ளூ சட்டை போட்டிருக்க பையனா?
ப்ளூ சட்டை போட்டிருக்கானே அவன் தான் என் பையன். அதுக்கு பக்கத்தில் இருக்கிறது அவனோட ஃப்ரெண்டு. எப்போவுமே ரெண்டு பேரும் ஒன்றா தான் சுற்றுவாங்க. இப்போ கூட இன்னைக்கு காலேஜ் லீவா, இவன் லீவ் போடுவான், அவனும் லீவ் போட்டிருப்பான் போல். அதனால எங்கள் வீட்டில் இருக்கான். வேற ஒன்றும் இல்லை, அவனும் ரொம்ப நல்ல பையன்.
அப்படியா, சரி சரி. என்ன மாப்பிள்ள நல்லா இருக்கீங்களா? ஆ நல்லா இருக்கேன் மாமா, நீங்கள் நல்லா இருக்கீங்களா? ஆ நான் நல்லா இருக்கேன்ப்பா. இவ தான் உன்னோட அத்தை. ஆ என்ன இவங்க பார்க்குறதுக்கு அப்படியே சத்யாவோட அம்மா மாதிரியே இருக்காங்க. என்னடா அப்படியே உன்னோட மாமியார் மாதிரியே இருக்காங்க இவங்க பார்க்குறதுக்கு. அதான்டா எனக்கும் ஒன்றும் புரியலை.